ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே இந்த மாதிரி ஜெயாத்தை தனக்கு சாரியெல்லாம் எடுத்து கொடுத்து தான்கிட்ட இவ்வளோ நல்லபடியாக நடந்துக்கிறதை யோசிச்சு பார்த்து யோசிச்சு பார்த்து பொன்னி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. அப்போ இதை பார்க்குற சக்தியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்னி இருந்த சந்தோஷத்தில் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே குலோப் ஜாமுன் ஸ்வீட்லாம் செஞ்சு கொடுத்து அசத்திடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்கிற சாப்பாடு கூட என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்க. அப்போ அதை சாப்பிட்ற வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஏன் ஜெயாத்தை கூட சாப்பாடு இன்னைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பொன்னியை பாராட்ட சந்திரசேகரோ இந்த மாதிரி பொன்னி ஜெயா எப்போ இல்லாம இப்பெல்லாம் பொண்ணுகிட்ட நல்லபடியா நடந்துக்கிறதுனாலதான் இவ்வளோ சந்தோஷத்தோட சமைச்சு சாப்பாடு இவ்வளோ டேஸ்டா வந்திருக்குன்னு சொல்லிட்டு லைட்டா பொன்னியை கிண்டல் அடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பொண்ணு இந்த மாதிரி நாளைக்கு கோவிலுக்கு போகும்போது ஜெயாத்த அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்த சாரியை தான் போட்டுட்டு வர போறோம், அதனாலேயே கூட இன்னுமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொண்ணையோ எல்லாருக்குமே ரொம்பவே ஆச்சரியத்துற மாதிரி ஜெயாத்த இதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு தடவை ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, இது அவங்க எனக்கு கொடுத்த ரெண்டாவது ட்ரெஸ்ன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ஜெயா ஒண்ணுமே புரியாம நான் எப்போ உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணியுமே எல்லார்கிட்டயுமே இதுக்கு முன்னாடி அவங்க சின்ன வயசுல இருக்கும்போது ஜெயாத்த ஸ்ரீரங்கத்துல இருந்து வாங்கிட்டு வந்த பாவாடை சட்டைய அவங்களோட கையாலேயே தச்சு பொண்ணுக்கு போட்டு அழகு பார்த்தா எல்லா விஷயத்தையுமே எடுத்து சொல்ல அப்போ இது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்தா ஜெயாவோ ஆமான்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே இப்பதான் எனக்கு அது ஞாபகம் வருதுன்னு சொல்லி சொல்ல ஆனா பொண்ணியோ அந்த விஷயத்தை என்னோட வாழ்நாள்ல மறக்கவே மாட்டேன், அது மட்டும் இல்லாம அவங்க தச்சு கொடுத்த ட்ரெஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால நான் அதை ரொம்ப நாள் போட்டுட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எந்த டீட்டெயில்ஸுமே மறக்காம அந்த ட்ரெஸ்ல என்னென்ன எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டு படிப்படியா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே ஜெயா ரொம்பவே லேசா தான் எடுத்துக்கிறாங்க. ஆனா பொண்ணு தான் ரொம்பவே எக்ஸைட் ஆயிட்டு இருக்கா. அப்போ இதை பாக்குற சக்தியும் சரி பொண்ணுக்கு அந்த ட்ரெஸ் எவ்வளவு பிடிக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க பிரீத்தி தான் ரொம்பவே கடுப்போட இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா பொண்ணு இந்த மாதிரி ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸுக்காக இவ்வளோ எக்ஸைட் ஆகி பேசுறத பார்த்தா மூர்த்தியோ எப்பவும் போலயே வாய் விட்டு இதெல்லாம் தேவையா, போயும் போய் ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸுக்காக இந்த மாதிரி நீங்க ஹைப் கொடுக்கறது ரொம்பவே ஓவரா இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொண்ணியை கொஞ்சம் கடுப்பேத்துற மாதிரி பேச அதனால பொண்ணியும் கொஞ்சம் வருத்தப்பட ஆனா சக்தியோ சந்திரசேகரும் எப்பவும் போலயே பொண்ணியோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேச ஆனா ஜெயாவோ இது மூர்த்தி என்ன சொல்ற மாதிரி சாதாரண விஷயம் தான், இந்த விஷயம்லாம் எனக்கு அவ்வளவு பெருசா தெரியலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போனாலும் அவங்களோட ரூம்க்கு போயிட்டு இதுக்கு முன்னாடி சின்ன வயசுல பொண்ணுகிட்ட தான் எப்படி எல்லாம் நடந்துக்கிட்டோன்ற எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு தான் ஏன் இவ்வளோ இப்ப மாறிட்டோம், முதல்ல நம்ம எவ்வளவு பொண்ணுகிட்ட அன்பா இருந்திருக்கோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாவே பொண்ணியை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பொன்னி நிஜமாவே நம்ம மேல ஏன் இவ்வளோ அன்பா இருக்கான்றது இப்பதான் புரியுதுன்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வயசுல அவகிட்ட நடந்துகிட்ட விதம் எதையுமே பொன்னி மறக்கல, அதனாலதான் அவ நம்ம மேல பாசமா இருக்கான்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அப்போ சாப்பிட்டுட்டு அவங்களோட ரூமுக்கு வந்த சந்திரசேகர் கிட்டையும் கொஞ்சம் மனசு விட்டு பொன்னியை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நான் இதுக்கு முன்னாடி பொண்ணுகிட்ட கொஞ்சம் மோசமா நடந்துகிட்ட மாதிரி தான் எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்ல அப்போ உடனே இதை கிட்ட சந்திரசேகரும் மனசுக்குள்ளேயே பரவாயில்லையே ஜெயா, நான் நினைச்சதை விட ரொம்பவே ஃபாஸ்டாவே பொன்னியை பத்தி புரிஞ்சுக்கிறாளே, அது மட்டும் இல்லாம அவளுக்கு பொண்ணு இதுக்கு முன்னாடி சின்ன வயசுல அவ கூட எப்படி எல்லாம் இருந்தான்ற ஞாபகத்தை மட்டும் அதிகமா நினைவுபடுத்தினா அவ கண்டிப்பா பொன்னியோட மனசு எப்படிப்பட்டதுன்றத கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட மறுபடியுமே பொன்னியை பத்தி பெருமையா பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம பொன்னி தன்னோட குடும்பத்தோட நல்லதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் இது வரைக்கும் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஞாபகப்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்களை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க ஜெயாவுமே கொஞ்சம் கொஞ்சமா பொன்னியை பத்தி அவங்களோட மனசுக்குள்ள இருந்த தப்பான எல்லா விஷயத்தையுமே மாத்திக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம பொன்னியை பத்தி இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் நல்ல விதமா யோசிக்க ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாம அவன் நம்மளோட குடும்பத்துக்கு எந்த கெட்டதும் பண்ண மாட்டான்றத கொஞ்சம் கொஞ்சமா நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறது மட்டும் இல்லாம அதை அப்போதைக்கு சந்திரசேகர் கிட்ட வெளிப்படையா பேசாம அவங்க பாட்டுக்கு தூங்க போயிட. ஆனா சந்திரசேகரோ ஜெயாவோட மனசுக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் எல்லாருமே கோவிலுக்கு கிளம்புறதுக்காக செம்ம சூப்பரா ரெடியாகி கீழே வர அப்ப ஜெயாவுமே பொண்ணு எப்படி வரா, வாங்கி கொடுத்த அந்த புடவையை தான் கட்டிட்டு வராளான்னு சொல்லிட்டு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பொண்ணு என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் பொண்ணு எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க சந்திரசேகர் இன்னுமே மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. கொஞ்ச நேரத்திலேயே இந்த மாதிரி பொண்ணு ஜெயா ஆண்டி வாங்கி கொடுத்த அந்த புடவையை தான் கட்டிட்டு ரொம்பவே அழகா ரெடியாகி சக்தி கூட கீழே இறங்கி வர. அப்போ அதை பார்த்த ஜெயாவோ மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம அதை வெளிப்படையா காட்டிக்காம இருக்க. ஆனா எப்பவும் போலயே சந்திரசேகர் பொண்ணிய பார்த்த உடனேயே அவங்க ரொம்பவே அழகா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பாராட்டினது மட்டும் இல்லாம ஜெயா கிட்டயுமே அதை பத்தி கேட்க ஜெயாவுமே தன்னோட மனசுல இருக்க விஷயத்த லைட்டா ஓப்பன் அப் ஆகி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணு கிட்ட பரவாயில்ல, இந்த சாரியில நீ நல்லா தான் இருக்க, அது மட்டும் இல்லாம எனக்கு இதுக்கப்புறமா ஏதாவது சாரி உனக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா நான் எப்பனாலும் உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு உடனடியா எல்லாருமே கோவிலுக்கு கிளம்பலாம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம பொண்ணியோட பதில கூட எதிர்பார்க்காம அவங்க எல்லாரையுமே உடனடியா கோவிலுக்கு கூட்டிட்டு போக. ஆனா ஜெயா ஆண்டி இந்த மாதிரி தனக்கு மறுபடியுமே ட்ரெஸ் வாங்கி தரோன்றத சொல்லாம சொல்றாங்கன்றத புரிஞ்சுக்கிட்ட பொண்ணியும் ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம ஜெயா அத்தை இப்பெல்லாம் தன்கிட்ட கொஞ்சம் கூட வெறுப்பையே காட்டாம ரொம்பவே நல்லபடியா பேசுறத நினைச்சு இன்னுமே ரொம்பவே மகிழ்ச்சியா ஃபீல் பண்ணிக்கிட்டு அதை பத்தி சக்தி கிட்டயுமே பேச சக்தியும் பொண்ணுகிட்ட எப்பவும் போலயே ரொம்பவே சந்தோஷமா, ஆமா அம்மாலாம் இப்போ ரொம்பவே மாறின மாதிரி தோணுது, நீ வேணா பாரு கொஞ்ச நாள்லயே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அம்மா பொண்ணு மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க, அதை நான் பார்க்க தான் போறேன்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியாக கோவிலுக்கு கூட்டிட்டு போக பொண்ணையும் ரொம்பவே சந்தோஷமா கோவிலுக்கு போக. அதுக்கப்புறமா அங்க கோவில்ல சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணும்போது அங்க இருந்த பூஜாரியும் உங்களோட குடும்பத்துக்காக தானே பண்ணணும், உங்களோட ராசி நட்சத்திரம் எல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அவங்கவுங்க ராசி நட்சத்திரம் எல்லாத்தையுமே சொல்ல, ஆனா பொண்ணையும் எதுவுமே சொல்லாம அமைதியா நின்னுட்டு இருக்க. அப்ப அதை பார்த்தா ஜெயாவும் பொண்ணுகிட்ட பொன்னி உன்னோட ராசி நட்சத்திரத்தையும் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு செம்ம சந்தோஷமாடிச்ச பொண்ணியும் அவங்களோட ராசி நட்சத்திரம் எல்லாத்தையுமே பூசாரி கிட்ட சொல்ல பூசாரியும் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருக்காகவும் பொன்னிக்காகவும் சேர்த்து பூஜை எல்லாத்தையுமே பண்ண. அப்ப இதை பாக்குற சந்திரசேகரும் சரி சக்தியும் சரி பொன்னிய குடும்பத்துல ஒரு ஆளா ஜெயா ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா கண்டிப்பா நம்மளோட குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ரொம்பவே சந்தோஷமா வேண்டிட்டு இருக்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க மூர்த்தியும் சரி சுந்தரம் சரி செம்ம கடுப்போட நின்றுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் பிரீத்தியும் நின்றுட்டு இருக்க. அப்ப கரெக்டா அவங்களோட அப்பா அவங்களுக்கு கால் பண்ண பிரீத்தி உடனடியா அங்கிருந்து யாருக்குமே தெரியாம கிளம்பி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க யாருக்குமே தெரியாம தன்னோட அப்பாவோட போனை அட்டன் பண்ணிட்டு அவங்க கிட்ட என்ன விஷயம்னு சொல்லி கேட்க உடனே அவங்களோட அப்பாவும் இந்த மாதிரி பொண்ணியை விட்டு விட்டு அனுப்புறதுக்காக நீ வேற ஏதாவது பிளான் போட்டியா, இப்போ குடும்பத்துல நிலைமை எல்லாம் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம அந்த பொன்னி மேல எல்லாரும் பாசத்தை காட்டுறாங்களா, குறிப்பா அந்த ஜெயா பொன்னியை எப்படி நடத்துறா, உனக்கு பொன்னியை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக வேற ஏதாவது என் மூலியமா ஹெல்ப் தேவைப்படுதா, என்னவா இருந்தாலும் சொல்லு, என்னால ஏன்னா அந்த பொண்ணிய இனிமே உனக்கு போட்டியா பார்க்க முடியல, என் மூலியமா உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் சொல்லு, நான் உடனடியா பண்றேன். அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் நம்மளோட பிரச்சனை தீரணும்னா நீ சீக்கிரமா அந்த பொன்னியோட இடத்துக்கு போயே ஆகணும், அந்த பொன்னி அந்த வீட்டை விட்டே போயாகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஏற்கனவே பொன்னியை ஜெயா வீட்டுல ஏத்துக்கிட்ட மாதிரி தெரியுது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வெறுப்புல இருந்த பிரீத்தியோ செம்ம கோவத்தோட அவங்களோட அப்பா கிட்ட, அப்பா வீட்டுல இப்ப நிலைமை சரியாவே இல்ல, அது மட்டும் இல்லாம போற பக்கம் பார்த்தா பொன்னியே எல்லாருமே அதுவும் ஜெயா ஆண்டியே வீட்டுல ஒரு மருமகளா ஏத்துக்கிட்ட மாதிரி தெரியுது, நான் கொஞ்சம் கொஞ்சமா தான் இந்த வீட்டுல இருந்து பொன்னியை வெளியே அனுப்ப முடியும், குறிப்பா அந்த சக்தியோட மனசுல இருந்து பொன்னியை வெளியே அனுப்பணும்னா அது ரொம்பவே கஷ்டம், ஆனா அதை கொஞ்சம் கொஞ்சமா தான் பண்ண முடியும், அது மட்டும் இல்லாம நீங்க நினைக்கிற மாதிரி எடுத்தோ கவுத்தோம்லாம் இந்த வேலையை பண்ண முடியாது, அப்படி பண்ணிட்டா கண்டிப்பா நான் மாட்டிக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு, அதனால தயவு செஞ்சு நீங்களும் அம்மாவும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு உடனடியா போன் கால டென்ஷனை கட் பண்ண அப்போ திடீர்னு யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாதிரி இந்த மாதிரி பிரீத்தி அவங்களோட அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு போன் காலை கட் பண்ண உடனே திரும்பி பார்க்கும்போது அங்க பொண்ணு நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொண்ணு அங்க பார்த்த பிரீத்தியோ செம்ம ஷாக்கோட ஒரு வேளை இவ நம்ம நம்மளோட அப்பா அம்மா கிட்ட பேசினது எல்லாத்தையுமே கேட்டுட்டாலன்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கி நின்னுட்டு இருக்க. ஆனா பொண்ணியோ அது எதுவுமே கேட்கலன்ற மாதிரியே அவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி உங்களோட அப்பா அம்மா கிட்ட தானே நீங்க பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியோ என்ன சொல்றதுன்னு தெரியாம ஆமான்னு தலையாட்ட உடனே பொண்ணியும் ரொம்பவே சந்தோஷமான விஷயம், நீங்க அவங்கள கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம இந்த விஷயம் மட்டும் ஜெயாத்திக்கு தெரிஞ்ச அவங்களுமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லிட்டு உடனடியா ஜெயாத்த கிட்ட பிரீத்தி அவங்களோட அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சிட்டாங்கன்ற விஷயத்த சொல்றதுக்காக ஓடி போக ஆனா பிரீத்தியை உடனடியா பொன்னியை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு அவங்களோட பின்னாடியே நில்லுங்க பொன்னின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே போக ஆனா பொன்னியோ இருந்த சந்தோஷத்துல பிரீத்தி பேசுறத காதுலயே வாங்காம உடனடியா போயிட்டு ஜெயா கிட்ட இந்த மாதிரி பிரீத்தி அவங்களோட அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட தான் போன்ல பேசிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு உடனடியா சொல்லிடுறாங்க. உடனே இந்த மாதிரி விஷயத்த கேட்ட ஜெயாவுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம பொன்னிக்கு பின்னாடியே வந்த பிரீத்தி கிட்ட, என்ன பிரீத்தி பொன்னி சொல்றது நிஜம்தானா, நீ உண்மையாவே உன்னோட அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சிட்டியா, நீ அவங்க கிட்ட தான் இப்ப பேசிட்டு இருந்தியான்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியுமே இதுக்கு மேல எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஆமான்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஜெயா ரொம்பவே ஹாப்பியா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, உன்னோட அப்பா அம்மா ஒரு வழியா உனக்கு எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமா நீ ரொம்பவே நிம்மதியா இருக்கலாம்னு சொல்லி சொல்ல உடனே பக்கத்துல இருந்த சந்திரசேகரும் ஆமான்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம பிரீத்தி கிட்ட ரொம்பவே ஆறுதலா பேசிட்டு அவங்க கிட்ட எப்பமா உங்க அப்பா அம்மா இங்க வராங்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே பிரீத்தியும் என்ன சொல்றதுன்னு தெரியாம கொஞ்சம் திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்க உடனே பக்கத்துல நின்னுட்டு இருக்க மூர்த்தியும் எப்பவும் போலயே பிரீத்தியை செம்மையா கடுப்பேத்துற மாதிரி அவங்க கிட்ட இந்த மாதிரி பிரீத்தியோட அப்பா அம்மா ஒன்னும் ஊர்ல இருந்து டூருக்கு போறோம்னு சொல்லிட்டு காணாம போனவங்க கிடையாது, அவங்க கடனை வாங்கின கடனை அடைக்க முடியாம தலைமறைவானவங்க, அவங்க இப்போ திரும்பி எப்படி ஊருக்கு வருவாங்க, அது மட்டும் இல்லாம பிரீத்தியை போய் அவங்கள பார்த்தாதான் உண்டு, அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா உங்க அப்பா அம்மா இங்க வரமாட்டாங்க தானே, நீ எதனா அவங்கள பார்க்க போயாகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டு பிரீத்தியும் ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. வேற வழியே இல்லை பிரீத்திக்கு என்ன சொல்றதுன்னு. ஸோ அவங்க வேற வழி இல்லாம யார் என்ன சொன்னாலும் ஆமா ஆமான்ற மாதிரியே தலையாட்டிட்டு இருக்க பக்கத்துல நின்றுட்டு இருக்க சுந்தரம் அப்பனா பிரீத்தி கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு போக போறா அவங்களோட அப்பா அம்மா கூட. என்ன பிரீத்தி கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் அதுக்கும் ஆமான்ற மாதிரி தலையாட்ட உடனே ஜெயாவோ பிரீத்தி இல்லாம வீடே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும், அது மட்டும் இல்லாம பேசாம பிரீத்தி உன்னோட அப்பா அம்மாவோட பிரச்சனை தீர வரைக்கும் நீ ஏன் இந்த வீட்லயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதுதான் நல்லா சாக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிரீத்தி உடனடியா சரின்னு சொல்றதுக்காக அவங்க கிட்ட போக, ஆனா அவங்களோட திட்டத்துல அப்படியே மண்ணள்ளி கொட்டுற மாதிரி பக்கத்துல நின்றுட்டு இருக்க பொண்ணியோ ஜெயா கிட்ட பிரீத்திக்கு சப்போர்ட் பண்றதா நினைச்சுக்கிட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி பிரீத்தி ஏற்கனவே அவங்களோட அப்பா அம்மா இல்லாம ரொம்ப நாள் பிரிஞ்சு இருந்துட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு இப்போ அவங்களோட அப்பா அம்மா எங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க அவங்க கூட தான் கொஞ்ச நாள் போய் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அவங்களோட விருப்பம் தெரிஞ்சுக்க அவங்களோட விருப்பத்தை தெரிஞ்சுக்காம நம்ம அவங்கள இங்கே இருக்க சொல்லி கட்டாயப்படுத்துறது அவ்வளோ நல்லதா படல. ஏன்னா அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது என்ன தவிர வேற யாருக்கும் அவ்வளோ அதிகமாக தெரிய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட அப்பா அம்மா இல்லாம எவ்வளோ கஷ்டப்படுறோன்றதை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறது மட்டும் இல்லாம ரொம்பவே வில்லந்தித்தனமா பிரீத்தி அவங்களோட அப்பா அம்மா இல்லாம கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேச, ஆனா அப்ப கூட இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத பிரீத்தியும் இந்த பொன்னி நம்மளை விட்டு விட்டு அனுப்பணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, அவ்வளோ நல்ல வேஷம் போட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொன்னியை பத்தி தப்பா யோசிக்க, ஆனா ஜெயாவும் சரி வீட்டுல இருக்கவங்களும் சரி பொன்னி எதுக்காக இப்படி பேசுறாங்கன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பொன்னி சொல்றது சரியாதான் இருக்குன்னு சொல்லிட்டு பிரீத்தி கிட்ட பிரீத்தி நீ உடனடியாக உன்னோட அப்பா அம்மாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பிரீத்தியோ என்ன பண்றதுன்னே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட மனசுக்குள்ள ஏ பொன்னி உன்னை இந்த வீட்டை விட்டு நான் துரத்தணும்னு நினைச்சா நீ பிளான் போட்டு என்ன வீட்டை விட்டே அனுப்பிட்டல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன், நான் கூடிய சீக்கிரம் உன்னோட உண்மையான முகத்தெரிய இந்த குடும்பத்துக்கு முன்னாடி கிழிச்சு காட்டுறேன், அதுக்கப்புறமா உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டதுக்கு அப்புறமா தான் நான் இந்த வீட்டை விட்டு போகிறதா இருந்தா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவோட செம்ம வில்லத்தனத்தோட பொண்ணிய பார்க்க, ஆனா இது எதுவுமே தெரியாத பொண்ணியும் இந்த மாதிரி பிரீத்திக்கு ஒரு நல்லா தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அடுத்து பிரீத்தி என்னதான் பண்ண போறாங்க, அவங்க என்ன பண்ணி பொண்ணிய வீட்டை விட்டு அனுப்ப போறாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணிய வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக வேற ஏதாவது கொடூரமான பிளான் வச்சிருக்காங்களா, அப்படி இல்லைன்னா ஏதாவது மொக்கையான பிளான் போட்டு அவங்க வீட்டை விட்டு போக போறாங்களா. அது மட்டும் இல்லாம பொன்னி எப்பதான் பிரீத்தியோட கெட்ட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்க எதுக்காக அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கன்றதையும் புரிஞ்சுக்க போறாங்க. அதுக்கும் மேல ஜெயா இந்த மாதிரி பிரீத்தி மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தாலும் பிரீத்தியோட சுயரூபம் தெரிஞ்ச அவங்களோட ரியாக்ஷன் என்னவா தான் இருக்கும், அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.